வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சாமி படம் வாங்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்து போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. சாமி சிலைகளும் இருந்தது, சாமி ஃபோட்டோவுமே இருந்தது. ப்ரைஸும் க பார்த்திங்கன்னா வந்து கம்மியாகவே தான் இருந்தது. மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. இதை விட கம்மியாக இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, சிலைகள் எல்லாமே இருந்தது. லிங்கம் சின்ன சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையுமே இருக்குது. சிவபெருமானோட சிலை வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரொம்பவே அழகாக இருந்தது. இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து மீடியம் சைஸு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸும் இருந்தது. இதோடய ப்ரைஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன்ல, வெயிட்டாகவும் இருந்தது. அந்த சிலை வந்து வெயிட்டாகவும் இருந்தது, ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் இருந்தது. கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கான திங்ஸ் அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்த சாமி சிலைகள் வந்து ஷோகேஸில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லை பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் வந்து பொம்மை அந்த கிஃப்ட்டு கொடுக்குறதெல்லாம் வந்து இருந்தது. அப்புறம் கீழே கீழே இருக்க ஷெல்ஃபில் பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு, குட்டி குட்டி சிலைகள் எல்லாமே வந்து அழகாக இருந்தது. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி
ஃபோட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. விலை வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்குது. ப்ரைஸ் வந்து ரொம்ப ப்ரைஸியாலாம் இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாலில் வந்து மாட்டி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே பெரிய பெரிய கிளாக்கு சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே வந்து செம்மையாக இருந்தது. அப்புறம் ராதாகிருஷ்ணர் எல்லாமே இதெல்லாமே வந்து வாலில் வந்து ஹேங் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய இருந்தது. அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து ஹாலில் மாட்டி வைக்கிற மாதிரி லக்ஷ்மி சரஸ்வதி சாமியோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்தது எல்லாமே. இந்த கிளாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் மேலே காமிச்சிருக்கேன் இல்லையா, ஐந்து சாமி வந்து இருக்க மாதிரியான இது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை வந்து நான் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அவ்வளோ அப்படி லைட்டு இருந்த மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கிளாக் கிளாக் வந்து லக்ஷ்மி சாமி போட்டு ஒரு கிளாக் இருந்தது. அதுதான் எனக்கு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் வீட்டில் ஆல்ரெடி மூணு நாலு கிளாக் இருக்கறனால மறுபடியும் வந்து நான் வாங்கலை. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அந்த ஒரு கிளாக்கை வந்து நான் வாங்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்கேன் இல்லையா, நிறைய வேரியஸ் டிசைன்ஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா விநாயகர் போட்ட கிளாக் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே கிளாக்கில் வந்து சாமி photo இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நேரம் வந்து எல்லாமே நல்லதாக தான் அமையும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. அதனால வந்து நம்ம எப்பவுமே டைம் பார்க்கும்போது நம்ம சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு நல்ல சகுனமாக வந்து நினச்சிட்டு இருக்கிறது வந்து நல்லது தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட தீமை அப்படின்றது வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, நிறைய இருக்குது கிளாக்ஸு எல்லாமே வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. பெருசுலேருந்து மீடியம் சைஸ், சின்ன சைஸ், அப்புறம் பிங்க் கலரில் இருந்துச்சு பார்த்திங்களா கீழே ஸ்கொயர் ஷேப்பில், அதுவும் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இதுதான் நான் வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு கிளாக் வந்து இதுதான். ஆனால் வந்து நிறைய இருக்கிறதுனால நான் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது உண்மையாகவே. சிவனோட ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து அப்படியே ஈசா அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. வாலில் வந்து மாட்டுறது தான் இது. வாலில் வந்து ஒட்டுறதா இல்லை மாட்டுறதான்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. I think மாட்டுறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதான் அதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடையில் தான் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் நிறைய இல்லை அங்கே அவ்வளோவா ஹேர் பேண்ட்ஸு கொஞ்சம் தான் இருந்தது. அதில் வந்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறது வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. நான் வந்து ஒன்று தான் பர்ச்சேஸ் பண்ணேன். Because என்கிட்ட எல்லா மாடலுமே இருந்தது. அதோ நான் இப்போ க கையில் வச்சுருக்கேன்ல அது மட்டும்தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்தேன் வேறு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு, ஆனால் அவ்வளோவா இல்லை. அப்புறம் வந்து அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணிட்டேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. வேரியஸ் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, உண்மையாகவே சூப்பராக இருந்தது. நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏரியல், டைடு இதெல்லாம் வந்து ஆஃபரில் இருந்துச்சு. அதுதான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வேணும் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். தாம்பரமில் தான் இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் எங்கே இருக்குது அப்படின்னு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று மறந்துடாமல் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் மறந்துடாமல் செலக்ட் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் இருந்தது.